துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் செவ்வாய் பகவான் கடகம் ராசியில் வக்ரகதியில் திரும்புகிறார். செவ்வாய் பகவானின் வக்ரப்பெயர்ச்சி காரணமாக டிசம்பர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது, என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். நவகிரகங்களிலேயே சப்தம பார்வையை தவிர சிறப்பு பார்வைகள் கொண்ட கிரகங்களென்று பார்க்கின்றபோது குரு சனி மற்றும் செவ்வாய் என்று சொல்ல முடியும். அந்த அளவிற்கு அதிகாரமும் ஆளுமையும் பெற்ற மிகச்சிறந்த கிரகமாக செவ்வாய் பகவான் கருதப்படுகிறார். விளையாட்டுத்துறையில் பல்வேறு விதங்களான சாதனைகளை படைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த நேரத்தில் செவ்வாய் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவன கர்மஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மிகச்சிறந்த அருமையான நல்ல பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை கண்டிப்பாக இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இதுவரையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் தடை தாமதங்கள் என அனைத்தும் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான பல்வேறு விதங்களில் சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் வக்ரநிலையில் பத்திலிருக்கக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார். செவ்வாய் பகவான் தன்னுடைய சிறப்பு பார்வைகளை உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானம் மற்றும் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக செலுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானுடைய பார்வை ஜென்மராசிக்குள் விழுவது மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியான சிரமங்களை சிக்கல்களை தவிர்த்து நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வாரி வழங்குவதோடு மட்டுமில்லாமல் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய தடை தாமதங்கள் சிக்கல்கள் நீங்கி புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் மிகச்சிறப்பான வெற்றிகளை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தான் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டுமென்றால் செவ்வாய் பகவானுடைய அனுக்கிரகம் மிக முக்கியமானதாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. அந்த விதத்தில் தற்போது செவ்வாய் பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் மிகச்சிறப்பாக கைகூடி நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து அமையக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறாரென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் மிகவும் பலமாக செவ்வாய் பகவான் பார்வையிடுகிறார். எனவே புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உடன்பிறந்தவர்களுக்கு இடையே ஏற்பட்டுக் கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து மற்ற ராசிக்காரர்களை விட துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கூடுதலாக உண்டு. நீண்ட காலங்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற சொத்து நிலம் வீடு வீட்டுமனை வண்டிவாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்றவற்றை வாங்கக்கூடிய முயற்சிகளில் தடைகள் தாமதங்களில்லாமல் அவை அனைத்தும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து அமையக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகத்தான் இந்த தருணம் அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் செவ்வாய் பகவான் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திர சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இப்போது ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் பத்தில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி பத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த தருணத்தில் குடும்பத்தில் முன்கோபத்தை தவிர்த்து அனைவருடனும் மிகச்சிறப்பாக பழகுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நீங்கள் நினைத்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி குடும்ப ஒற்றுமை பாசமும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. குடும்பத்துடன் நேரத்தை மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் கழிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் பகவான் நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை இந்த நேரத்தில் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடிவருமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தின் மீதுள்ள உங்களுடைய அபரிவிதமான விசுவாசமே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிக்கல்கள் சிரமங்களை உடைத்து எறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் நேர்வழியில் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்து தொந்தரவுகளையும் தொல்லைகளையும் கொடுத்துக் கொண்டிருப்பவர்களையும் எண்ணி நீங்கள் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பான மாறுதல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். செய்யும் தொழிலே கடவுளென்று மிகச்சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
செவ்வாய் பகவான் பத்தில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த சூழ்நிலை மாறி தற்போது வக்ரகதியில் பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். சுமார் இரண்டு மாத காலகட்டங்களுக்கு ஒன்பதாமிடத்தை நோக்கி பத்தில் நகர்ந்து கொண்டிருப்பார். லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த சூழ்நிலையை ஒப்பிடுகையில் பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வது என்பதும் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த லாபஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் என இரண்டு இடங்களுமே நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாகத்தான் கருதப்படுகிறது. எனவே சில பணிகள் பொறுமையாகவும் நிதானமாகவும் நடந்தாலும் கூட நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே இந்த செவ்வாய் வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், சிரமங்கள் என அனைத்தையும் நீக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ஆற்றல்களை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாகவும் செவ்வாய் பகவான் கருதப்படுகிறார். வீரத்தை விளைநிலமாகக் கொண்டவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வக்ரநிலைக்கு திரும்பி இருப்பதால் இதுவரையில் அதிரடியாகவும் அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடித்த பணிகளை சற்று மந்தமாக செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகி இருக்கிறது என்பதை வக்ரநிலையிலிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தீர்க்கமாக தெளிவுபடுத்துகிறார். செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் திரும்பினாலும் சாதகமற்ற நிலைக்கு செல்லவில்லை. ஒரு சில பணிகள் பொறுமையாக நடைபெற்றாலும் அவை நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றபடி செம்மையாக கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் எடுத்துக்காட்டுகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல மாறுதல்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் உறுதி செய்கிறார். பூமாதேவியின் அருள் பெற்றவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் சகோதரகாரகன், மங்களகாரகன், பூமிகாரகன், உத்வேககாரகன், விளையாட்டுகாரகன் என பல்வேறு விதங்களில் அழைக்கப்படுகிறார். செவ்வாய் பகவான் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையையும் ஆதிக்கத்தையும் பல்வேறு விதங்களான துறைகளில் செலுத்துவதுதான் இப்படி பல்வேறு விதங்களாக அழைக்கப்படுவதற்கான காரணமாகும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் திரும்பியிருப்பதால் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் உறவுமுறைகளை கையாளும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்கள் எனக்கு திறமையே இல்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்லபல மாறுதல்கள் ஏற்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி மிகச்சிறப்பாக திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகின்றது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு செயல்படுவதற்கான அருமையான மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகங்களை பலமாக செவ்வாய் பகவான் வாரி வழங்குகிறார். உங்களுடைய பேச்சில் இனிமையும் பல்வேறு விதங்களான பணிகளை மிகச்சிறப்பாகவும் செயல்படுத்துவதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து வாரி வழங்குகிறார். இரவுபகல் பாராமல் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்தாலும் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடனிருப்பது சிறப்பு. அரசியல் சார்ந்த விஷயங்களில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகவும் இனிதாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் என அனைத்தும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.